இராவணனைக் கொன்ற பிரம்மஹத்தி நீங்குவதற்காக இராமன் சீதை லக்ஷ்மணனுடன் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. பிரதிஷ்டை செய்வதற்கு நல்ல வேளை குறித்து கைலாசத்திலிருந்து லிங்கம் கொண்டு வரும்படியாக இராமன் ஹனுமனை அனுப்ப, நெடுந்தொலைவிலுள்ள கைலாசத்திலிருந்து ஆஞ்சநேயர் லிங்கம் கொண்டு வருவதற்கு காலம் தாழ்ந்ததால் சீதை மணலால் செய்த லிங்கத்தை ஸ்தாபித்து வழிபட்டனர். திரும்பி வந்த ஹனுமன் கோபம் கொண்டு மணலால் செய்யப்பட்ட லிங்கத்தை அகற்ற முயன்றும் இயலவில்லை. ஹனுமனை ஆறுதல் செய்வதற்காக ராமலிங்கத்தின் பக்கத்தில் ஹனுமன் கொண்டு வந்த விஸ்வலிங்கத்தை ஸ்தாபித்து அதற்கே பூஜை முதலியன முதலில் செய்ய வேண்டுமென்று ராமன் ஆணையிட்டார். ராமபிரான் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார் என்றும் அவர் சீதையுடன் புஷ்ப விமானத்தில் இலங்கையில் இருந்து அயோத்திக்கு செல்லும் போது இந்த தலத்தை காட்டினார் என்றும் இராமாயணம், சிவபுராணம், பத்ம புராணம் முதலியவற்றில் கூறப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் ராமர் இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார் என்பதில் கருத்து வேற்றுமை இல்லை. இலங்கைக்கு செல்ல ராமபிரான் அணை கட்டிய இடம் சேது எனப்படுகிறது. அங்கே தன் வில்லினால் தோண்டிய தீர்த்தம் தனுஷ்கோடியாகும். சேது ஸ்நானம் செய்பவர்கள் இங்குதான் செய்தல் வேண்டும். ஒரு சமயம் இக்கோவில் லிங்கம் மணலால் செய்யப்பட்டதல்ல என்றும் அப்படியிருந்தால் அபிஷேகத்தின் போது கரைந்திருக்க வேண்டும் என்றும் சிலர் வாதம் செய்தனர். அப்போது பாஸ்கரராயர் என்ற அம்பாள் பக்தர் தண்ணீரில் எளிதில் கரையும் தன்மையுடைய உப்பில் ஒரு லிங்கம் செய்து அதற்கு அபிஷேகம் செய்தார். அந்த லிங்கம் கரையவில்லை. அம்பாளை வணங்கும் தன்னால் பிரதிஷ்டை செய்த லிங்கமே கரையாத போது சீதாதேவி பிரதிஷ்டை செய்த லிங்கம் கரையாததால் ஒன்றும் அதிசயமில்லை என்று நிரூபித்தார். பாஸ்கரராயர் செய்த உப்பு லிங்கத்தை பிரகாரத்தில் ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் காணலாம். உப்பின் சொரசொரப்பை அந்த லிங்கத்தை பார்த்தாலே உணர முடியும். இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். இந்தியாவில் உள்ள 12 ஜோதிர்லிங்க தலங்களில் தமிழகத்தில் உள்ள ஒரே ஜோதிர்லிங்க தலம் இது. ராமர் வழிபட்ட தலம் என்பதால் சிவன் சன்னதியில் பெருமாளுக்குரிய தீர்த்தம் பிரசாதமாக தரப்படுகிறது. அம்பாள் பக்தரான ராயர் செய்த உப்பு லிங்கத்தை இப்போதும் பிரகாரத்தில் ராமநாதர் சன்னதிக்கு பின்புறம் காணலாம். அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது சேது சக்தி பீடமாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மேலும் அறிய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.